பாருங்கள், இன்றைக்கி நான் மேரா காய் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி பீக்கிங் எடுத்திருக்கேன். நல்லா தோலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா வ அந்த நாரை பூரா எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி வெங்காயம், நாலு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடலப்பருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன் ரெண்டும் சேர்த்தி ஒரு பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம், மிளகா போட்டுடலாம். போதும் வணங்கினது. நான் பாதி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் வணங்கிட்டுருக்கேன். இப்போ மேலே கையுமே பிக்கிங் கை போட்டுடலாம்.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் கால் ஸ்பூன் போடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் மல்லித்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வேண்டான்னா போட தேவையில்லை, நான் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மிளகுத்தூள். காய்க்கு தேவையான அளவு உப்பு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு இது மூடி போட்டு மூடி வச்சு ஆவிலே வேக வச்சு எடுக்கலாம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், காயிலே தண்ணி விடுது பாருங்கள். நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி கிளறி கிளறி விடணும். இல்லைன்னா நம்ம போட்டுக்கிற மல்லித்தூள் வந்து அடி ஊற்றிக்கும், அடி வத்திக்கும். இன்னும் காய் வேகலை, நல்லா வேகட்டும். நம்ம தண்ணி ஊற்றாமல் வேக வச்சோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும் காய் சாப்பிடும்போது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. தண்ணியும் ஊற்றலை, தண்ணி தெளிக்கவும் இல்லை. நல்லா பாருங்கள். ஏன்னா காய் வந்து பிக்கிங்காக நேற்று நைட்டு தான் செடியிலேருந்து பறித்தேன். மேரக்காய் வேணால் பழசு, மூணு நாளைக்கு முன்னாடி இருந்த காய் வாங்கின காய். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வெந்துருச்சு.
வாங்க நல்லா மசிது பாருங்கள். தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி போட்டு இது பண்ணிடலாம். தேங்காய் போட்டோடனே ஒரு ரெண்டே நிமிஷம் அந்த சூட்லேயே வணக்கி விட்டுடலாம். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டிய. அடுப்பு சிம்மிலேயே தான் இருக்குது. நம்ம க தண்ணி ஊற்றாகாமல் வேக வைக்கிறனால அடுப்புக்கிட்டேயே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா அதுக்கு இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா தான் அடி பிடிக்காது. நீங்கள் ம நீங்கள் மிளகுத்தூளுமும் வந்து மிளகுத்தூள் எங்களுக்கு வந்து மிளகா வந்து காரமாக இருக்காது, அதனால தான் ஒரே பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரத்தை எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி மிளகு மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் காரம் காரத்தை சேர்த்தி கொடுக்குங்கிறனால தான் நான் மிளகுத்தூள் சேர்த்துனேன். ஏன்னா எங்களுக்கு மிளகா வந்து வர மிளகா வந்து காரம் இல்லை, அதனால தான். உங்களுக்கு காரம் இருந்ததுன்னா நீங்கள் வர மிளகாயே போட்டுக்கலாம், இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகுத்தூளும் வந்து கொத்தமல்லி தூளும் நீங்கள் மிக்ஸ் நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக இருக்கிறனால தான் மிளகுத்தூளுமே கொத்தமல்லி தூளும் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதில் மேரக்காய் போட்ட மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. ஈக்குவலாக போட்டிருக்கேன், சூப்பராகவும் இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சா இது மாதிரி செஞ்சு போட்டு செஞ்சு சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. மேரக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பெரியவங்களும் சாப்பிடாம இருந்தால் கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் அப்படியே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, இந்த பொரியலே போதும்னு சொல்லுவாங்க. ரசம் தயிரெல்லாம் எதுவும் வேணாம்னு சொல்லிடுவாங்க. இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இனி கொடுக்க போகிற அனைவருக்கும் மிக மிக நன்றி.